வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SAKTHIDASAN நூலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். தும்பலை அடக்குவதால் ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனிதர்களாகிய அனைவருக்கும் தும்பல் வருவது என்பது இயற்கையான ஒன்றுதான். ஆனால் சிலர் தும்பல் வரும்போது யாராவது பார்த்தால் நம்மை தவறாக நினைப்பார்கள் என்று நினைத்து அதை அடக்கி வைக்கிறார்கள். ஆனால் அவ்வாறு செய்வது தவறாகும். ஒவ்வொரு தும்பலும் எதனால் வருகிறது என்று, அதை அடக்குவதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். தும்பல் என்பது ஒருவரின் இதயம் மற்றும் மூளை பகுதிகளில் தேங்கும் சூடான காற்றாகும். இது குளிர்ச்சி அடையும் போது அல்லது தூண்டப்படும் போது அது வேகமாக வெளியே தள்ளப்படுது. உதாரணமாக நீங்கள் உண்ணும்போது சோறானது உணவு குழலுக்கு பதிலாக மூச்சுக்குழல் வழியாக வந்துச்சு அப்படின்னா தும்பல் வரும். ஏனெனில் மூக்கானது காற்றை தவிர வேறு எதையும் உள்ளே இழுக்காது. ஓகேங்களா? அதனால தான் இதனால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். காற்றானது 160 கிலோமீட்டர் வேகத்தில் நம்மை தாக்கினால் நம் முதுகெலும்புகள் நொறுங்கிவிடும். அதே போல தான் தும்பலும் நம் உடலிலிருந்து 160 கிலோமீட்டர் வேகத்தில் வெளிவரும் தும்பலை அடக்கினால் அந்த காற்றானது காது மற்றும் மூளைக்கு சென்று உடலில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால் காது வலி மற்றும் காதில் சீழ்வடிதல் போன்றவை ஏற்படக்கூடும். மூளையின் நரம்பு பாதிப்புகள் கூட ஏற்படும். இரத்த கொதிப்பை அதிகரிக்கும். மாரடைப்பு உள்ளவர்களுக்கு இதய நோய் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. தும்பல் வரும்போது கைகளை மூக்கு மற்றும் வாயின் மேல் வைத்து மற்றவர்கள் மேல் படாதவாறு தும்புதல் சிறந்தது. ஜலதோஷம் உள்ளவர்கள் எப்போதும் கையில் கைக்குட்டை வைத்து கொண்டு தும்புதல் மிகவும் சிறந்தது. முடிந்த வரையில் தும்பிய பின் கைகளை கழுவுவது நல்லது. மற்றவர்கள் தவறாக நினைப்பார்கள் என்று நினைத்து நம் உடலுக்கு நாமே கெடுதல் விளைவிக்கக்கூடாது. அதனால் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.